ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த மாசம் 27ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போற கார்த்தி அண்ட் அரவிந்த் சாமியோட காம்பினேஷன்ல வெளிவர meiyazhagan படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் பார்க்க போறோம். 96 நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்னு ஹிட் படங்களை கொடுத்த டிரெக்டர் பிரேம்குமார் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தை சூர்யா Jyotika அவங்களோட 2D entertainment தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் ஆகஸ்ட் 31 அன்னைக்கு ரொம்ப கிராண்டாவே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்ல நடிகர் கார்த்தி பேசும்போது கைதி படத்துக்கும் இந்த படத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி பேசியிருந்தாரு. என்னதான் இந்த ரெண்டு படங்களும் நைட் டைம்ல ஷூட் பண்ணினாலும் கைதியில வர சண்டை காட்சிகள் எதுவுமே இந்த படத்துல கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஈவெண்ட்ல நடிகர் சூர்யாவும் ப்ரொடியூசரா வந்து அட்டன் பண்ணியிருந்தாரு. இவர் பேசும்போது இந்த படத்தோட டீமை பாராட்டினது மட்டும் இல்லாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காரு. இவரோட படமான கங்குவா ஆகஸ்ட் 10 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்த நேரத்துல அதே நாள்ல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ சீனியர் ஆக்டருக்கு மரியாதை கொடுக்குற விதமா தன்னோட படத்தை நவம்பர் 14 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு இந்த மேடையில சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இப்போ மறுபடியும் meiyazhagan படத்துக்கு வருவோம். இந்த படத்தோட ட்ரெய்லர்னு பார்க்கும்போது அரவிந்த் சாமி ஒரு கல்யாண வீட்டில் வச்சு சந்திக்கிறாரு கார்த்தி. அரவிந்த் சாமி சிட்டில இருந்து வந்திருக்கிற ஒருத்தர், அதுக்கப்புறம் கார்த்தி அந்த ஊர்ல இருக்கிற வெகுலியான ஆளா காமிச்சிருக்காங்க. இவரை அத்தான்னு தான் கூப்பிடுறாரு கார்த்தி. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற வெகுலியான சண்டை, கார்த்தியால இரிட்டேட் ஆகுற அரவிந்த் சாமின்னு கிட்டத்தட்ட அன்பே சிவம்ல வர கமல் மாதவன் காம்போ மாதிரி தான் இவங்களும் தெரியுறாங்க. இந்த படத்தோட கதை தஞ்சாவூர்ல இருக்கிற நீடமங்கலம்ன்ற ஊர்ல நடக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரவிந்த் சாமிக்கு ஏதோ ஃபினான்ஷியலா ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஆனா கார்த்தி அடிக்கடி வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த ஊர்ல யாருக்கும் தெரியாத மாதிரி ரொம்ப அமைதியா கார்த்தியை யூஸ் பண்ணி வாழுறாரு அரவிந்த் சாமி. இந்த படத்தோட கதைன்னு பார்க்கும்போது ஒரே வரியில சொல்லணும்னா ரெண்டு கசின்ஸ் இருக்காங்க. அதுதான் கார்த்தி அண்ட் அரவிந்த் சாமியும். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் மீட் பண்ணிக்கிறாங்க. இதுல கார்த்தி அரவிந்த் சாமி கிட்ட ரொம்ப பேசியே டார்ச்சர் பண்றாரு. உங்களுக்கு ட்ரெய்லரா பார்க்கும்போதே அரவிந்த் சாமியை எப்படி கடுப்பேத்துறாருன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் மெயினான கதையா இருக்கு. இது கிராமத்துல நடக்கிற ஒரு ஃபேமிலி காமெடி கதை அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரை தவிர கார்த்திக்கு தங்கச்சியா வர ஸ்ரீதிவ்யா, ராஜ்கிரண், சரண் சக்தி தான் மெயின் கேரக்டர்ஸ்ல நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சுவாதி கொண்டே, தேவதர்ஷினி, ஜெயபிரகாஷ், ஸ்ரீரஞ்சனி, இளவரசு, கருணாகரன், சரண், ரேச்சல் ரெபேகா, ஆண்டனி, ராஜ்குமார், ஹிந்துமதி, ராணி சம்யுக்தா, கயல் சுப்ரமணி, அசோக் பாண்டியன்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கோவிந்த் வசந்தா தான் மியூசிக் டைரக்டரா இருக்காரு. பிரேம்குமாரும் கோவிந்த் வசந்தாவும் 96க்கு அப்புறமா இந்த படத்துக்கு தான் ஒன்னா ஒர்க் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல வந்த ஸ்டோரியா இருக்கட்டும், சாங்ஸா இருக்கட்டும், ரெண்டுமே செம ஹிட் ஆச்சு. ஸோ இந்த படத்தோட மொத்த சாங்ஸையும் ஆகஸ்ட் 31 அன்னைக்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
நம்மளோட தமிழ் சினிமால எப்பவுமே ஒரு படத்துல 5 இல்லைன்னா 6 சாங்ஸ் இருக்கும். அதைய ஒன்று ஒன்றா தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்பதான் ஆடியன்ஸுக்கு அந்த படத்தோட ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தோட சாங்ஸை மொத்தமாக ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணி இந்த சிங்கிள் ரிலீஸ் கல்ச்சரை மொத்தமாக பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 சாங்ஸ் இருக்கு. முதல் சாங் போறேன் நான் போறேன்ற சாங்கை கமல்ஹாசனும் விஜய் நரேனும் பாடியிருக்காங்க. கமல்ஹாசன் தான் கார்த்திக்கு பாடியிருக்காரு. அண்ட் இது மட்டும் கிடையாது, இந்த படத்துல வர இன்னொரு பாட்டான யாரோ ஈவன் யாரோன்ற சாங்குக்கும் கார்த்திக்கு பாடியிருக்காரு. இதுக்காக சூர்யா தன்னோட சோஷியல் மீடியா பக்கத்துல கமல்ஹாசனுக்கு நன்றியும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா மூணாவது சாங்கா வெரி அப்படின்ற சாங் இருக்கு. இதுல ஜல்லிக்கட்டும் நம்ம தமிழர்களோட பெருமையை பத்தி பேசுற மாதிரி அமைஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்த சாங் தான் டெல்டா கல்யாணம். ஸோ இந்த சாங்கை பார்க்கும்போதே ஒரு வீட்டில் நடக்கிற கல்யாணம், அங்கே கிடைக்கிற சாப்பாடு, வந்திருக்கிறவங்கள அன்போட வரவேற்கிறது, சொந்த பந்தம் ஒன்னா சேருறதுன்னு ஒரு பக்காவான கல்யாண பாட்டை கொடுத்துருக்காங்க. இனிமே கல்யாண வீட்டில் இதுவும் ஒரு புது மேரேஜ் சாங்கா கண்டிப்பா ஆட் ஆயிடும்னு சொல்லலாம். ஊர் மண்ணே சாங்கை பார்த்தீங்கன்னா தன்னோட ஊரோட மகிமை, அதனால நமக்கு கிடைக்கிற விஷயம்னு ஒரு மாதிரி ரொம்ப ஸ்லோ ரிதமாக எடுத்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி தான் அருள்மை அப்படின்ற சாங்கும் ரொம்ப மெலோடியா ஒரு நல்ல ஃபீல் கொடுக்குற சாங்கா அமைஞ்சிருக்கு. இந்த பர்டிகுலர் பாட்டை அடிக்கடி கேட்டு ஸ்ரீதிவ்யா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டாங்களாம். இந்த மாதிரி பியூரான லவ் தனக்கு கிடைக்கல, ஆனா இந்த படத்துல தான் நடிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், இந்த பாட்டு எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த படத்துக்கு எப்படி கார்த்தியும் பிரேம்குமாரும் ஒன்னா வந்தாங்கன்னு தெரியுமா? ஸோ வாங்க அந்த குட்டி கதையை சொல்றேன். ஜெய்பீமோட டிரெக்டர் டிஜே ஞானவேலு பிரேம்குமார் கிட்ட ஒரு நல்ல கதை இருக்கு, ஆனா அதை உங்ககிட்ட வந்து சொல்றதுக்கு கொஞ்சம் பயப்படுறாரு அப்படின்னு கார்த்திக்கு கிட்ட சொல்ல, கார்த்தியே பிரேம்குமாருக்கு மெசேஜ் அனுப்ப பிரேம்குமார் ஸ்கிரிப்டுக்கு பதிலா ஒரு புக்கை எடுத்துட்டு வந்து நின்னுருக்காரு. இந்த புக்கை படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3 மாசம் ஆச்சாம் கார்த்திக்கு. ஆமாங்க, இந்த கதை படத்துக்காக கிடையாதான், புக்குக்காக தான் எழுதினாராம் பிரேம்குமார். இந்த கதையை சூப்பர் ஸ்டார் ரஜினியையும் உலகநாயகன் கமலையும் மைண்ட்ல வச்சுதான் இந்த கதையை எழுதினாராம். ஸோ இந்த கதை முழுக்க முழுக்க நைட் டைம்ல நடக்கிறதா அமைஞ்சிருக்கு. இந்த 2 பேரோட கான்வர்சேஷன் ஸ்டைல்ல இருக்கிறதுனால இது கதையா ஒருத்தவங்க கிட்ட ஈஸியா சொல்ல முடியாத காரணத்தினால கார்த்திக்கு கிட்ட புக்காவே கொடுத்துருக்காராம். கார்த்தியும் இந்த கதையை 2D entertainment ப்ரொடக்ஷன்ல படம் பண்ண ஒத்துக்கிட்டாராம். ஸோ இப்படிதான் இவங்க 2 பேரும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. இந்த படத்தோட போஸ்டர்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் ஆடியன்ஸ் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அது என்னன்னா, கார்த்தியோட கையில ஃபேமஸ் கிரிக்கெட்டர் தோனியோட பேரை பச்சை குத்தி இருந்தாரு. ஸோ ஒருவேளை இவர் கிரிக்கெட் இல்லைன்னா தோனியோட தீவிர ரசிகரா இருப்பாரா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த படத்துல சிங்க் சவுண்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்காங்க.
காற்று வெளியிடை படத்துக்கு அப்புறம் கார்த்திக்கு இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்றது ரெண்டாவது படம் தான் சொல்லணும். இந்த படத்தோட ஷூட்டிங்கை மெயினாக காரைக்குடியிலையும் கும்பகோணம்லையும் தான் பண்ணியிருக்காங்களாம். ஆல்ரெடி ஜெயம் ரவி அரவிந்த் சாமியோட காம்பினேஷன் ஹீரோ வில்லனா தனி ஒருவன் போகம் படத்துல வந்தாலும் இவங்க ரெண்டு பேரோட காம்போ எல்லா ஆடியன்ஸுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுல ஹீரோ வில்லனா இல்லாம கசின்ஸா வர கார்த்தி அரவிந்த் சாமியோட ப்ரோமான்ஸ் எப்படி இருக்குன்னு படம் ரிலீஸ் ஆகுற வரையும் வெயிட் பண்ணணும். இப்போதைக்கு கார்த்தியோட கையில PS மித்ரனோட டிரெக்ஷன்ல வர சர்தார் 2, நலன் குமாரசாமியோட டிரெக்ஷன்ல வர வா வாத்தியாரே, அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜோட டிரெக்ஷன்ல வர கைதி பார்ட் 2ன்னு இத்தனை படங்கள் அவர்கிட்ட இருக்கு. உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.